ஒரு புரட்டு போறாரு, கூட சண்டை போடுறாங்க, நம்ம தானே ஆட்சியை கலைச்சு, நம்ம என் மேல உயிரா இருப்பாங்க, இது அரசியல் சூழலு, ஒரு பெரிய மரணம், நான் போகணும்னு போய் உட்கார்ந்து இந்திரா காந்தி அம்மாவோட முழு நாளும் இருந்து அவனை எரிக்கிறவரை, அவன் சாம்பலை கரைக்கிறவரை அந்த அம்மாவோட வந்து ஆறுதல் சொல்ற பொழுது அம்மா சொல்லுது, Ramachandran, you are my best friend in இந்தியாங்குது. இந்தியாவிலே நீ ஒருவன் தான் என்னுடைய சிறந்த நண்பன். அதனாலதானே இவர் தலைவர் நோய்வாய்ப்பட்ட ஒரு பிரதம மந்திரி, எத்தனை காங்கிரஸ் முதல் மந்திரிலாம் நோய்வாய்ப்பட்டிருக்காங்க, வந்து ஓடி வந்து தெரியுமா, வந்து பார்க்க முடியல உள்ள போய். ஜானகி அம்மா கூட்டு சொல்லுது, வெளியே எத்தனாயிரம் ஜனங்கள் நிற்கிறான் பாத்தியா ஜானகி, don't worry, இத்தனை ஜனங்களின் பிரார்த்தனை வீண் போகாது, என் நண்பன் ராமச்சந்திரன் இருந்து வருவான், மீண்டும் இந்த தமிழ்நாட்டை ஆழ்வான், நான் வர்றேன்னு சொல்லி அதான ஏற்பாடு பண்ணிச்சு அமெரிக்கா போறதுக்கு அப்புறம் ராஜீவ்காந்தி ஆயிட்டு உண்மையா இருப்பார். போலித்தன்மை அவருக்கு இருக்கவே தெரியாது. அவருக்கு வாத்தியார்னு பட்டம் கொடுத்த யாரு தெரியுமா? மலர்முத்து அந்தாடி படிச்சிருக்கியோ? திருநெல்வேலி நகராட்சியில 1960 கொடுத்துருக்காங்க. நகராட்சியில தீர்மானம் போட்டு கபாலி எம்ஜிஆர்ல பெரிய மாஸ்டர் நினைச்சு காலில் கேட்டாங்கன்னு தெரியல. சரி, சாயங்காலம் சொல்லிருக்கேன், நான் அப்புறம் தெரிஞ்சுக்கிறேன். நம்ம நகராட்சியில தான் 60ல தீர்மானம் போட்டிருக்காங்க வாத்தியார். புரட்சி தலைவருங்கிறது கே ஏ கிருஷ்ணசாமி 10 லட்சம் அதிமுக தொண்டர்கள் முன்னால சென்னை கடற்கரையில கொடுத்தது புரட்சி தலைவர். மக்கள் திலகம் கொடுத்தது லேனா தம்பவன, தமிழான லேனாவுக்கு அப்பா மக்கள் திலகம். உண்மையா தானே இருந்தாரு. அந்த கண்ணதாசன் சில விஷயம் எழுதுவாரு, நடந்துரும். அவர் முதல் பாட்டு வரைக்கும் என்ன எழுதி கொடுத்திருக்காரு மர்ம யோகியில? பொன்னான நாள் வருமே துணையோடு நீ ஆளவான்னு பாடியிருக்காரு. அப்பவே கண்ணதாசன் தனக்கு ஒண்ணு நான் கலங்காத மனமே உன் கனவெல்லாம் நனவாகும், அது அவன் முதல் பாட்டு. புரட்சி தலைவர்கள் எழுதின பாட்டு அவன் என்ன சொல்றான்? உன் துணையோடு தமிழ்நாட்டை ஆளவான்னு பாடியிருக்கான். நின்றுடுத. அவர் நல்ல மனசுக்கு நல்ல பாடலாசிரியர், நல்ல இசையமைக்கிறவன். அவர் கூட கூட்டம். அவங்க அண்ணன் எம்ஜி சக்கரபாணி சொல்றாரு, வெள்ளைக்காரன் காலத்துல வெள்ளைக்காரன் ஒரு நேர்மை இருந்தது, கலெக்டர் கையெழுத்து போட்டு அப்படியே கையெழுத்து போடுவானா, உங்கள் உங்கள் அன்பான சேவகன் போடுவானா. ஆனா சம்பளம் வாங்குறவங்க சேவகன் போடுவானா. நம்ம தான் அந்த வார்த்தையை எடுத்துருக்காங்க சேவகன். வெள்ளைக்காரன் அதை கரெக்டா போட்டிருக்காங்க. கலெக்டர் உங்கள் சேவகன் தான் நமக்கு லெட்டர் எழுதுவாங்க, அதை மாத்திடுறான். அப்ப இவர் சொல்றாரு சக்கரபாணி அண்ணன், தம்பி ஆட்சிக்கு வரானே, எப்படி அவன் என்ன பண்ண போறான், எப்படி நடக்க போறான்னு கேட்டிருக்காரு. ஒரே வார்த்தையில சொல்லிட்டாரான், மனிதர்களுக்கு தீமை செய்யாத ஒரு ஆட்சியை நான் தருவேன். போதுமே, ரொம்ப பெரிய விஞ்ஞானம் எல்லாம் பேசல, அது அப்படி இப்படி எல்லாம் கதையெல்லாம் விடல. மனிதர்களுக்கு அப்புறம் என்ன தருவேன்? எல்லா ஏழைகளுக்கும் கல்வி தருகிற ஆட்சியை நான். ரெண்டாவது, எந்த மனிதனும் பட்டினி இல்லாத ஆட்சியை நான். எனக்கு தெரிஞ்ச அவர் ஒருத்தர் தானே, அவரை ஏற்றி எவனுமே போராட்டம் நடத்த முடியலையே. என்ன கோணர போலீஸே போராட்டம் நடத்தினாங்க தெரியுமா? வடநாட்டு போலீஸை விட்டுல அடிச்சாரு. இவன் நான் போலீஸ் அவனுக்கே தெரியல, அது வடநாட்டு போலீஸுக்கு ஜாவுட ஜாவு விட்டான் அடி. நம்ம இருக்கா போராட்டம்? மக்களே அவர்கிட்ட சொல்லிட்டான், லாரி டிரைவர்லாம் சொல்லிட்டான், நாங்க இப்பதான் தலைவரை நிம்மதியா போறோம், இல்லை இங்க இருந்து ஓசூர் வரவே 800 ரூபா கொடுக்க வேண்டியிருக்கும், ஃப்ரீ. கல்லூரி பேராசிரியர் ஒரு போராட்டம் நடத்தினான் தெரியுமா? தீபாவளி ஒட்டி நம்ம சங்கர்லிங்கம் எம்எல்சி இன்னொரு முத்து எல்லாரும் ஜெயிலுக்கு போயிட்டாங்க. இவரு விடல, அவங்களா சொன்னான் தீபாவளிக்கு விட்டு விடுவார்னா. அவர் சொல்லிட்டாரு, போராடுறவங்களுக்கு என்ன தீபாவளி பொங்கல் தலைவர். அவ்வளவு வேணும். ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்ல தெரியுமா? போராடுகிறார்களே மக்கள் பார்த்து, மக்கள் தன்னோடு இருக்கிறார்கள் என்று நம்பிய மக்களோடு வாழ்ந்த ஒரு தலைவனாக அவர் இருந்தனால் எந்த போராட்டத்தையும் அவர் பயந்தில்லை, நடத்தும் வர. அவர் உண்மையா இருக்க போய் வருத்தப்படுறார், நிறைய விஷயங்களை வருத்தப்படுறார். கூட இருந்தவனெல்லாம் திருத்திருக்காரு, பண்ணாத, அதை பண்ணாத, இதை பண்ணாத, தப்பு பண்ணாத. இத்தனை ஏழைகள் நம்மளை நம்பி இந்த இடத்துக்கு அமைச்சிருக்கான், தப்பு பண்ணலாமான்னு கேட்கிறார். ஒரு தடவை என்ன பண்ணாரு, செங்கல்பட்டு கிட்ட வர்றாரு, கார் நிறுத்துறாரு, நட்டுக்கிட்டு இருக்காங்க விவசாயிகள். போறாரு, ரெண்டு கிழவன் கிழவி எல்லாரும் ஓடி வராங்க. இவர் பணம் எடுத்து கொடுத்திருக்காரு. அந்த கிழவனும் கிழவியும் சொல்லிச்சான், நீ பணம் எல்லாம் கொடுக்காதய்யா, நீ நல்லா இருந்தா நாங்கெல்லாம் நல்லா இருப்போம், நீ போய் காசு கொடுக்காத வச்சுக்கோன்ட்டான். நம்பணும். அவரு கட்சியிலேருந்து வந்தவொடனே நேர காமராஜ் தான் வந்தாரு. எங்கால ஒரு தப்பு பண்ணிவிட்டாரு, இங்க ஏற்கனவே ஒருத்தன் இருக்கானப்பா அப்படின்ட்டாரு. அன்னைக்கு நான் போய் காமராஜ் சண்டை போட்டேன், அண்ணன் ஏற்கனவே இருக்கா இருக்குன்னு அண்ணன் கூட்டமே கிடையாது, இவர் வந்தா நீ முதலமைச்சர் ஆனா ஐயா திரும்ப ஏயா வேண்டான்னா. அப்பதான் கல்யாண சுந்தரமும் பாலதண்டாமும் கூட்டு போய் தனி கட்சி திண்டுக்கல்ல மாயத்தேவர் என்எஸ்சி சுத்தேன். நாங்க பழைய ஒரு ராஜாஜியால நாங்க நடத்தினோம். ஆனா அது வேற காரணம். இந்திரா காந்தி அம்மா என்ன சொல்லுச்சு எங்கள்கிட்ட, நம்ம கேண்டிடேட் போட்டா தான் எம்ஜிஆர் கட்சியை காப்பாற்ற முடியும் போட்டாங்க. மோகன்குமார் மங்கலத்தை சென்ட்ரல் கவர்மெண்ட் பூரா கொண்டாங்க. இறக்கிட்டாங்க. இவங்க சேட்டை பண்ணிடுவாங்கல்ல. அப்படின்னா அந்த வத்தலக்குண்டு ஆரம்பத்தை எல்லாம் கொண்டாங்க. நான் இருக்கா வத்தலக்குண்டு ஆரம்பத்தை கொண்டு விட்டாங்க. இப்ப இந்த ஒரு பொண்ணு மந்திரியா வந்து விஜயலட்சுமி அவங்க இந்த பூலாவாரி சுகுமாரன் கொண்டுட்டாங்கல்லப்பா. உசிலம்பட்டிக்குள்ள போக முடியாது. ஆம்பளை பூரா அறுவாள் வேலை கம்பானிக்கா, பொம்பளை பூரா குடத்தோட நிக்கா கூட்டு போறது போல. நான் சொல்ல புரியுதா? பொம்பளை பூரா முளைப்பாரி குடத்தோட நிக்க, யாரா தலைவரை கூட்டு போற? ஆம்பளை பூரா அருவாள் வேலை பண்ணி உள்ள வரக்கூடாங்க. எங்க பொம்பளை மொத்தமா நிக்குமா, ஆம்பளை வேலாது அருவாள் கம்பாது உள்ள போயிட்டாரு அவரு. உசிலம்பட்டியில போய் ரெட்டையில ஜெயிக்க வச்சது அவர் தானே. மிக்காச்சு ஒரு பையன் நின்னார். எவ்வளவு சாதனை. கால் அடிபட்டு கிடக்கிறாள் அந்த இன்ப கனவுல தானே அந்த குண்டுமணி காலில் விழுந்து சிக்கலாயிட்டு நாடகத்துல.
அந்த 6 மாசமும் இங்கிலீஷ் படம் பூரா பார்த்திருக்காரு. என்னென்ன படத்தை எடுக்கணும், என்னென்ன நம்ம செய்யணும், யாரை நடிக்க வைக்கணும். இந்த ரவீந்தர் கூடவே இருந்திருக்க எல்லாத்துக்கும். ஒரு யாராவது சத்தம் போட்டு வரா கோவப்பட்டு போயிட்டா அவனா வந்தவனே சிரிப்பாரான். போச்சோன்னு போயிருவேன்னு பார்த்தா வந்துட்டே சரி போ அண்ணன்ட்ட போய் என்னன்னு கேளு வேலை. சக்கரவாணிக்கு போன் பண்ணுறானே, அவன் வர்றான், அவனுக்கு ஏதாவது வேலையை கொடு. சாப்பிடாம வர முடியாது அந்த தோட்டத்துக்கு போய். சில பேர் வீட்டுக்கெல்லாம் போகவே கூடாது, குடிக்க தண்ணியே கொடுக்க மாட்டாங்க. தாரம் எடுக்கணும்னு கேட்டே இருப்பான். என்னது இப்ப எங்க வீட்டுல என்ன யார் வந்தாலும் சாப்பாடு தான், முப்படாது தெரியும், யார் வந்தாலும் சாப்பிடு. சாப்பாடு தானே பெரிய விஷயம், வயிறு நிரம்பி அது ஒண்ணு தானே போதும்னா ஒண்ணும் கிடையாது. ஆரிஃப்னு ஒரு உருது கவிஞர், இவரை பத்தி கவிதை எழுதிட்டே இருக்கான் அந்த ஆள். எழுதிட்டு இருந்தா ஒரு நாள் என்ன பண்றான், அந்த வசனம் எடுத்த ரவீந்திரட்ட கொடுத்து இவடா இதை கொண்டு தலைவர்கிட்ட கொடுன்னு இருக்கான். படிச்சுட்டு சொல்லியிருக்காரு. இவர் என்ன பண்றாரு ஆரிஃப்னு உங்களை பத்தியே தான் எழுதிட்டு இருப்பாரு. எழுதுனதை புஸ்தகம் போட்டு அவர் செலவுல கொடுத்துருவாரு. அப்போ ஒரு மாசம் கழிச்சு ஆரிஃப் வராரு, என் மகளுக்கு கல்யாணம் வச்சிருக்கேன், ஒரு 1000 ரூபாய் வாங்கி கொடுத்து தலைவர்கிட்ட இருக்காரு. அவர்கிட்ட போய் 1000 ரூபாய் கேட்கலாமா, உள்ள போய் சொல்லியிருக்கான். 1000 ரூபாய் தானே கொடுத்துருன்னு இருக்காரு. அவர் அதுக்குள்ள ஆரிஃப் போயிட்டாரு. ஒரு மாசம் கழிச்சு ஆரிஃப் வரல. இவர் கேட்கிறார் தலைவர், என்னப்பா அந்த ஆரிஃப் 1000 ரூபாய் கேட்டாரு, எங்க போனார்னா, இல்ல தலைவரை நம்ம இதுல இருந்து வெளியே போனார்ல, அவங்க சொந்தக்காரர் வந்து கல்யாண செலவெல்லாம் ஏத்துட்டு கூட்டு போயிட்டான், அதான் நம்மகிட்ட பணம் வாங்கலைங்கிறார். அப்புறம் ஒரு 6 வருஷம் கழிச்சு அந்த ஆரிஃபுக்கு இறுதி காலம் வருது. அந்த ஆரிஃப் என்ன எழுதுறாரு அவன் நண்பனுக்கு, நீ புரட்சி தலைவர்கிட்ட போய் சொல்லி, நான் என் மக கல்யாணத்தை அந்த பணத்தை வாங்கல, ஆனா நான் இறந்து போவேன், எனக்கு இந்த கஃபான் துணி இருக்கலாம், முஸ்லிம்கள் அந்த வெள்ளை துணி போர்த்துவாங்களே கடைசியில உடம்புக்கு, அந்த கஃபான் துணி மட்டும் தலைவர் கையினால போர்த்தணும், அதுக்கு ஒரு 500 ரூபாய் வாங்கி அனுப்பணும். இவர் என்ன பண்ணிருக்கிறாரு, ஆரிஃப் 500 ரூபாய் கேட்டாரா, ஆமா, இவர் 1500 ரூபாய் கொடுக்காரு தலைவர், 1500 ரூபாய் அனுப்பிச்சிருங்க. அவருக்கு சொல்றாரு, இல்லைங்கய்யா 500 ரூபாய் கேட்டாருன்னு, இல்ல 1000 ரூபாய் நான் ஏற்கனவே அவருக்கு கடன் தர்றேன்னு ஒண்ணு சொல்லிட்டேன்னா அதுவும் கடன் தான், தர்றேன்னு சொல்லிட்டு கொடுக்கலைன்னா அது கடன், இதை கொடுத்துரும். யார் மேல செய்வான்? எங்க போனாலும் வெளியூர் போனாலும் வெள்ளித்தட்டு கூட போகணும் சாப்பிடுறதுக்குன்னு. ஒரு உதவியாளர் சபாபதி எடுத்துட்டு போல போலுக்கு அந்த ஆள் என்ன பண்ணிட்டான், அவசரமா அந்த ப்ரொடியூசர் இருக்காருல்ல அவரை சொல்லி தலைவர் ஒரு வெள்ளித்தட்டு வாங்கிட்டான். இவர் உள்ள வராராம், எவனோ சொல்லிட்டான் வெள்ளித்தட்டு சபாபதி நான் கொண்டு வரல, ப்ரொடியூசர்ட்ட வாங்கிட்டான்னு. தட்டை அப்படியே தூக்கி தூர வச்சுட்டார். ப்ரொடியூசர்ட்ட சினிமா நடிக்க நான் சம்பளம் வாங்கிட்டேன், வெள்ளித்தட்டு எப்படி அவன்கிட்ட வாங்கினேன், கொடுத்துரு, இலை கொண்டு வா. அன்னையில இருந்து இலையில நைட்டு என்ன சாப்பாடு தெரியுமா, தயிர் சோறு வத்த குழம்பு. வத்த குழம்புனா திருநெல்வேலிக்காரன் ஒரு மாதிரி ஆயிரும். இருக்கட்டும், ஒரு விஷயம் சொல்லத்தான் செய்யணும், அது ட்ரேட் மார்க் நம்ம ஊருக்கு. வத்த குழம்பு எள்ளு மிளகா பொடியும் இருட்டுக்கிற அல்வாவும் தின்னுதானே சாதம் தான். இன்னும் சங்க கூட்டம் போட்டாலே முதல்ல வார்ப்புன்னா போற வண்டிங்க, வார்ப்புக்கு பொங்கி திங்கிறதுக்கு வண்டி.
இது ஒரு அருமையான ஊர் அது. இது ரொம்ப ரசிக்கிறது இந்த ஊரை தான். ரொம்ப ஆபத்தான இங்கே தானே இருக்கேன். அதனால தான் நம்ம அறிவா இருக்கோம். எப்ப என்ன பண்ணுவானே தெரியாத டேஞ்சர்ல அவங்க என்ன சொல்றீங்க? என்ன முத்து, நான் வாழ்க்கையில் எனக்கு இறைவன் கொடுத்த வாய்ப்பு அவர் தோட்டத்துல போய் 3 தடவை சாப்பிட்டது. இந்த நினைவு வச்சிருப்பாரு. என் கூட சொல்லாரு, சம்பத் தம்பி எப்ப போன் பண்ணாலும் என்கிட்ட கொடுக்கணும், எப்ப வந்தாலும் தம்பி உள்ள என்னையா சொல்லுவான். நான் காங்கிரஸ் ரொம்ப நாள் உழைச்சிருக்கேன், தலைவர்கிட்ட எல்லாம் பழையிருக்கேன். ஆனா என் உண்மையா அன்பா இருந்த ரெண்டே தலைவர் நான் சொல்லட்டுமா? ஒன்னு புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இன்னொன்னு புரட்சி தலைவி அம்மா தான். இந்த அம்மாவும் என்கிட்ட 2.5 மணி நேரம் பேசியிருந்தது, நம்பவே முடியாது. காரை தந்தாலே அம்மாட்ட 10 நிமிஷம் அனுப்பிச்சிருவான். நான் 2.5 மணி நேரம் முதல் தடவையும் தோத்ததுக்கு அப்புறமும் என்ன பார்க்கணும்னு இருக்கு. இங்க இருக்கான்னு சொல்லிட்டான். என்னாச்சு, அமெரிக்கால செட்டில் ஆயிட்டாருட்டான். பொய் எப்படி சொல்றாங்க நம்ம ஊர்ல. என்ன குருசாமி ஆபத்தான பயிர் ஐயா, பயமா இருக்கு எனக்கு. அப்புறம் இந்த இளந்தேவன் தோட்டத்துக்குள்ள இருந்தாலும் இளந்தேவன் அவன்கிட்ட கேட்டிருக்கு, அம்மா ஐயா என்ன ஊர்ல தான் இருக்கான் என்னாச்சுட்டான். அப்புறம் தான் கூட்டுக்கு நான் போனேன். அந்த தடவை என்ன விட்டு எல்லாரும் வெளியே போன நானும் ஐயா மட்டும். சச் அன் இன்டெலிஜென்ட் லேடி. சும்மா புரட்சியில் ஒரு ஆளா சேர்ந்திருப்பாரா? என்னது பின்னால உன்னோட ஏதாவது இவன் நல்ல என்ன பண்றான் பேரன், அவர் தாத்தா பேர் விட்டுருக்கவங்க. அவர் தாத்தா தான் நமக்கு அந்த யாத்திரை பூ கெட்டுவார். அதே பேர் அவனுக்கு பண்டாரத்து. காரக்குறிச்சி அருணாச்சலம் சொந்தக்காரங்க. நீ காரக்குறிச்சியை போய் கருணாநிதி சொந்தம் நினைச்சாங்க, அது அசிங்கம். அவன் பண்டாரம் பூ கட்டுறவன், அது வேற. இது செலவு சிக்கலாயிடக்கூடாது. ஒன்னு சொல்லி அசிங்கப்படுத்துறது. ஒரிஜினல் பண்டாரம் காரக்குறிச்சி கம்பெனி சர்வானா. எனக்கு ஆச்சரியமா இருக்கும் அவற்றை. ஒரு தடவை நாங்க தோட்டத்துக்குள்ள போறோம், ஒரு வயசான பொம்பளை நின்றுட்டு இருக்கு, வெளியே வர்றாரு. நாங்க எங்க காரை போக முடியாத அவருக்கு முன்னால் நிக்கிறோம் அப்படின்னு நிறுத்திட்டாரு. இந்த அம்மா கூப்பிட்டாரு. அது என்னமோ சொல்லு போய் இப்படி கைய இந்த ஜிப்பா பாக்கெட்ல கையை விட்டு பணம் எடுத்து கொடுத்தாரு. அளவே தெரியாது. உங்களுக்கு நினைவு இருக்கா? இங்க தேர்தல் ஆரம்பிக்கிறப்ப இந்த முனையில வச்சு கொடுத்தாரு தெரியுமா பணம் ஒரு கிழவிக்கு? உங்க நினைவு இருக்கா? எப்படி இந்தியாவிலேயே 2 தலைவர்கள் தான், ஒண்ணு இந்திரா காந்தி, அப்புறம் இவர் 2 பேரும் தான் வரப்போறாங்கன்னு 3 நிமிஷத்துக்கு முன்னாடி சொன்னா ஒரு 30,000 பேர் 40,000 பேர் கூட்டிடுவாங்க. 2 பேரும் தான் செல்வாக்கு இருந்தது. இந்த நன்றி பாருங்க, அவருடைய நன்றி உணர்வு அதுவும் பெரிய விஷயம். மருத்துவமனைக்கு போறாரு, அமெரிக்கா கூட்டு போயிட்டாங்க. இல்ல எவ்வளவு ஒழுக்கம் இல்லாத பாருங்க, உயிரோட இருந்த ஒரு ஆளை செத்து போயிட்டான்னு சொன்னாங்க ஐயா தேர்தல்ல. இது என்ன வாழ்க்கை இது? இது ஒரு தேர்தல் இல்லையா? அப்புறம் என்ன, உலகத்தில் நான் எல்லா அரசியல் வரலாறும் படிச்சிருக்கேன், இந்த அசிங்கம் நான் படிச்சே இல்லை. அந்த ஆட்சியை என்னிடம் ஒப்படையுங்கள், என் நண்பர் வந்தவுடன் அவரிடமே ஒப்படைத்து விடுகிறேன். என்ன 10,000 ரூபாய் இங்க வாங்கி அங்க கொடுத்ததால இது நான் பெரிய மனுஷன், அந்த பெரிய மனுஷன் நான் என்னையா பண்ணணும்? எல்லாம் எழுதுதான், பேசுதான், தாலியை போட்டு அறுக்கான். இந்த வயசாயும் எல்லாம் செய்தானே.
இல்லைன்னா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன், வயசு ஆயிட்டு. சொன்னா இல்லையா? அந்த ஆட்சி என்னிடம் ஒப்படையுங்கள், நானே என் நண்பரிடம் தமிழ்நாடு மக்கள் தெளிவா இருந்தான், ஓட்ட ஒப்படைச்சதும் உருப்படியா ஒரு பக்கம் போகாது, நாங்க அவற்றை இறந்துட்டாருன்னு பிரச்சாரம் பண்ணலாம் இல்லையா ஐயா? இப்ப எங்க அன்னை சோனியா, ஆத்தா சோனியாங்க, அந்த காங்கிரஸ்கார பொழுது அறிவு இல்லை, நானும் சொல்லி சொல்லி பார்த்தாச்சு. இந்திரா காந்தி சுட்டு கொண்டுட்டானுங்க. அதுக்கு என்ன சொன்னா, சாவுக்கும் நோவுக்கும் வாக்களித்தாருன்னு சொன்னோம் இல்லையா? படுகொலை செய்யப்பட்ட ஒரு உலக புகழ்பெற்ற தலைவனுடைய மரணத்தை சாவுன்னா, தலைவரை நோவுன்னா கிண்டல் அடிச்சான் தெரியுமா அந்த? இப்ப தலைவர் சமாதியில போய் மலர் வைக்கான ஐயா. எனக்கு ஒரு உள்ளே இருந்து ஒரு வாழை எடுத்து குத்திடக்கூடாதா நான் ரொம்ப நாளா யோசிச்சு, சடக்குன்னு உள்ளே இருந்து ஒரு ஏத்தி ஏத்திட்டாருன்னா என்னல இங்க வந்து குத்திட்டு இருக்க, எனக்கு புரியல. என்ன காமராஜ முட்டா பேனா அதுனா எல்லாம் சொன்னா இப்ப காமராஜ் போய் மாலை போடுவான். அவர் நம்ம கனவுல வந்து அழுதார், என்னடா கண்ட நாயெல்லாம் மாலை போடுறான் நீ பாத்துக்கிட்டு இருக்கே, எங்கடா காங்கிரஸ் கட்சி? நான் காங்கிரஸ் கட்சி காணா போய் ரொம்ப நாளாச்சு தலைவர், அதெல்லாம் எங்க இருக்குன்னு எனக்கு தெரியாது, அது மன்மோகன் சிங் கோட் பாக்கெட்ல வச்சு நடந்துட்டு இருக்காரு, எங்க எனக்கு தெரியல, சொன்னா கேட்க மாட்டாங்க, நான் என்ன பண்ண சொல்ல, அவங்க எல்லாத்துக்கும் மாலை போடுறான். என்ன எடுத்துக்கிடுங்க, அந்த ஆள் யாரெல்லாமோ சேட்ட பேசணும் பாக்க, நான் சொல்லிட்டேன் செத்து போவேன், அந்த ஆள் நான் சந்திக்க மாட்டேன், செத்து போயிருவோங்க. மானம்னா அதானே. மருத்துவமனைக்கு போறா இல்லையா, என்னெல்லாம் பேசினானோ. அது மட்டும் இல்ல, அடுத்தால இன்னொன்னு சொன்னான் தெரியுமா, அங்கேருந்து வந்தாச்சு, அந்த எம்ஜிஆர் இறந்துட்டாரு, புதைச்சிட்டா, அது வேற என்ன சொன்னான் சமயம் பண்ணி நான் இருக்கேன் உங்களுக்கு மேடையில சூடு சொரணி இல்லையா உங்களுக்கு. இப்ப அந்த அம்மா ஒரு இன்சூரன்ஸ் திட்டம், ஒரு ஆஸ்பத்திரிக்கு ஒரு திட்டம் சொன்னேன். இப்ப முதல்ல இவன் கொண்டு வரும்போது கலைஞர் திட்டமா, இப்ப சொல்லலாம் அதெல்லாம் அரசாங்கத்தின் திட்டமா. இப்போ நீ இருக்கும்போது மட்டும் அது உன் திட்டம். இப்போ சொல்லாம பத்தியலா, திமுக திட்டம் அண்ணா திமுக திட்டம் என்றெல்லாம் ஒன்றும் கிடையாது, இது அரசாங்க. ஆனா இளைஞரணிக்கே 60 வயசு ஆகுது ஐயா. இங்க என்ன இப்ப இளைஞரணி தான் விலகிதாங்க, வயசு என்னாச்சுன்னு கேட்டேன், 60 நான் விலைக்கு. இப்பதான் எனக்கு தெரியும், நம்ம இளைஞங்க பிள்ளை தெரியும், நீங்க நானா இளைஞ அந்த லைன்ல பார்த்தா அவர் எப்படி இருந்தார் பாருங்க, ஒன்றும் இல்ல. சந்தாபருக்கு வந்தார் தெரியுமா, நான் இருக்கா மேடையில மயங்கிட்டாரு, எல்லாரும் பதறிட்டான். அடுத்த நிமிஷம் எந்திரிச்சு கை காமிச்சாங்க. மன வலிமையுடைய ஒரு தலைவனாக புரட்சி தலைவர் மட்டும்தான். மனசுல தைரியம், நோயில்லாதவர்கள் செய்ய முடியுமா? எவ்வளவு பெரிய ஆளுங்க. ஒவ்வொன்னா நினைச்சுப்பா வாழ்க்கையில் இது என்னது இது என்னது, ஒண்ணுமே கிடையாது. கருணாநிதி காப்பாத்துறது அவரும் ஜெயலலிதா சேர்ந்தான அந்த படத்துல உள்ள ஃப்ரீயா நடிச்சு கொடுத்தாங்க எங்கள் தங்கத்துல. அதுலதான் அந்த கோபால் அவரை வீட்டே அவர் திருப்பினார். யாரு? கருணாநிதி. அவங்க ரெண்டு பேரும் தான் திட்டுறாரு. நான் என்ன சொல்றேன், ஒரு முதலமைச்சர் அவங்களுக்கு வேண்டிய யாரையோ கூட வச்சுக்கிறாங்க, அது கூட ஓட்ட கேட்கறீங்க எதுக்கு? ஒரே பார்ப்பனர்களாக உள்ளே போய்விட்டார்ல உனக்கு என்ன வருத்தம்?
சோ பாப்பான், அவன் பாப்பான். சரி இப்ப என்ன செய்யணுங்கிறாரு? அவர்களே வைத்துக் கொள்ள வேண்டியதானே. அவர்கள் உனக்கு ஒட்டு சொன்னாங்கன்னு தெரிஞ்சாலும் அந்த அம்மா வெளியே அனுப்பிச்சிருக்குவோம், ஆளா இருந்தாங்கன்னு. உடனே சிறுபான்மையினங்க பிற்படுத்தப்பட்ட உடனே ஒரு எனதுக்குள்ள போயிருவான். பிற்படுத்தப்பட்ட அப்ப காமராஜ் பிற்படுத்தப்பட்ட தானே, அவரே அந்த படிச்ச எம்ஜிஆர் சார், எம்ஜிஆர் மலையாளின்னே சொல்லி என்னெல்லாம் பேசினாங்க நாம இருக்குல்ல கட்சி. அது மட்டும் இல்ல, அவர் பல விஷயங்கள் இவனை சொல்ல மாட்டானுமா சங்கடாதான். கேரளால போனவர் எம்ஜிஆர் நம்ம அங்க தமிழ்ல போய் பேசினாரு. கேரளாக்காரனுக்கு கோபம், அவர் ஒரே வார்த்தையில நான் தமிழன்னாரு. நல்ல சேனாதி சக்கரமண்டானியான மந்திரி இருந்தால காமராஜ் காலத்துல எல்லாம் இருந்தால அந்த சிவகுமார் அப்புறம் ராஜகுமார் இருந்தால அவர் அந்த இனம் அங்க போய் செட்டில் ஆயிட்டாங்க. கண்டியில போய் பிறந்தா அப்புறம் அங்கேருந்து வந்துட்டாரு. அப்பா நல்ல வேலை பார்த்தாங்க, கும்பகோணத்துக்கு வந்தாங்க. அப்பா இறந்துட்டாரு. வறுமை, வறுமையில தப்பான தொழில் பார்க்கல அந்த குடும்பம். அந்த அம்மா செத்து சுண்ணாம்பாயில போட்டிருக்கு. படிக்க வைக்கணும்னு நினைக்கிறது முடியல. அப்படிதான் நாடக கம்பெனிக்கு அனுப்புது. 7 ரூபாய் சம்பளம் கொடுப்பானான்னு அண்ணன் தம்பியும். இவர் அப்பவுமே புரட்சி ஆரம்பிச்சாச்சு. இவர் என்ன பண்றாரு, 7 வயசுலயே அவங்க அண்ணாட்ட கேட்டுக்காரு, நமக்கு மட்டும் வேற சாப்பாடு போடுதான், பெரிய நடிகர்களுக்கெல்லாம் போறதான்னு. அவங்க எல்லாம் ஸ்ரீபாட்டு ராஜபாட்டு, நம்ம சாதாரண பையனா, இந்த சாப்பாடு கிடைக்கதான் நம்ம அம்மா அனுப்பிச்சிருக்கா, பொறுத்துக்கோ. அடிவர வாங்கணும். காளியம்பத்தனத்துல தான் ஸ்டண்ட் படிச்சிருக்காரு. படிச்ச பெரிய ஆள்கிட்ட சங்கீதம் முழுவதும் தெரியும். அதனாலதான் படத்துல பாட்டு பூரா கரெக்டா பார்த்து பார்த்து. கண்ணதாசன் கோவப்பட்டு அவரை பத்தி எவ்வளவு தப்பு தப்பா எழுதினாரு தெரியுமா? அரங்கம் அரங்கம் என்னெல்லாமோ பண்ணாரு கண்ணதாசன். திடீர்னு ஒரு நாள் கூப்பிட்டாரு, அங்க அப்படித்தான்ப்பா கவிஞர் ஏதாவது உணர்ச்சி வசப்பட்டு செய்வான், உன்னை அரசவை கவிஞர் ஆக்கியிருக்கேன்னாரு. இது வாங்க இந்தியன். எனக்கு இப்பதான்ப்பா திருப்தி, இந்த வேலை எல்லாம் எத்தனை நாள் பாடுபட்டு நல்ல வேளை ஒரு சேர்மன் ஆகாது. எவ்வளவு நாள், ரொம்ப எத்தனை நாள் அந்த தம்பி இருக்கு கட்சியில, ரொம்ப நாள். போன தடவை வந்திருக்கணும், கூடவே இருந்தா கொடுத்துருக்கானுல, நம்ம என்ன செய்ய. போன தடவை ஒரு ஓட்டை கொண்டு போய் இவனை க்ளோஸ் பண்ணிட்டானுவா. இந்த தடவை அவனே விவரமாயிட்டான். வேலை எதுவுமே நம்ம சொத்து சொத்தை வச்சு ஏமாந்துடக்கூடாது, கவுத்திடுவானுவா. ஓ நான் எவ்வளவு நாள் அரசியல் இருக்கும்போது 48 வருஷம் எனக்கு தெரியும் என்னெல்லாம் செய்வான்னு. நான் கேட்டேன் அன்னைக்கு ஹோட்டல்ல பார்த்து கேட்டல வேலை தான் எஸ்கே பேட்டை நல்ல வேலை தப்பிச்ச தம்பின்னு விட மாட்டானுங்களே. ஒரு பதவிக்கு வந்தா வேற எவனும் இதுக்கு வரக்கூடாதுங்க. எம்ஜிஆர் இன்னொரு அறிவு உண்டு தெரியுமா? காளிமுத்தை கையில வச்சுப்பாரு. எங்க தெரியுமா? மத்திய அரசாங்கத்துக்குன்னா காளிமுத்தை பேச விட்டுருவாரு. இந்திரா காந்தி ஒரு ஃப்ரெண்ட்லேயே வச்சுக்குவாரு. காளிமுத்தை விட்டு ஏதாவது பேச, காளிமுத்து மத்திய அரசு எச்சரிக்கை கடவுடாம பாரு. உடனே இந்திரா காந்தி என்ன சொல்லுவான் திருச்சிட்டு, எம்ஜிஆருக்கு ஏதோ வேணும் போல இருக்கு, காளிமுத்து சத்தம் போடுறான் என்னன்னு கிளம்புமா அந்த அம்மா. அந்த மாதிரி தெரியுங்களா இவரை. உடனே இவரை கூட்ட சிஎம் என்ன விஷயம்னு சொன்னா, அவன் அவனை நான் சத்தம் போட்ட யார் இவர் உடனே காளிமுத்தை கூட்டு தம்பி அப்படிலாம் பேச, இவருக்கு வேண்டியது இந்திரா காந்தி அம்மாவுக்கு ரொம்ப மரியாதை அவர் மேல. அவங்க ஆச்சரியம் அவங்களுக்கு. இவங்கெல்லாம் எவ்வளவு நாளா இருக்காங்க இந்த குருசாமி, இந்த முத்து, இந்த கம்பெனி பூரா அன்னையில இருந்தே அந்த அன்பா இருக்கான். அதான் எனக்கு இந்த நம்ம ராஜா வந்திருக்கான், எங்க பார்த்தாலும் அன்பா இருக்கு. இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா ஐயா? இப்போ உங்க நம்ம ஊர்ல வரல அது. இந்த தோட்டத்துல ஒரு விஷயம் நடந்த உடனே தமிழ்நாடு பூரா தினமலர்ல போட்டிருந்தாங்க, தாயே நீயே தலைவி, உன் தைரிய பாதையில் வெல்வாய் உறுதின்னு ஒரு விளம்பரம் கொடுத்திருந்தேன். தமிழ்நாடு பூரா இருந்து ஒரு 4 நாள் ஒரு 50,000 பேர் அண்ணாதிமுக தொண்டை என்கிட்ட பேசியிருப்பான். பழனியிலிருந்து 10 பேர் பஞ்சாமிரதம் அனுப்பிச்சிருக்கேன். இது எத்தனை பேரும் கொடுக்குறீங்கன்னு எனக்கு தெரியல. பஞ்சாமிரதம் வந்துகிட்டே இருக்கு. ஐயா நீங்க அம்மா கூட இருங்க, புரியுதா? என்ன தலைவன் அவர். இன்னும் இன்னும் நினைக்க நினைக்க எனக்கு பல சம்பவங்கள். அதாவது காமராஜர் என் தலைவர்ன்ட்டார் இவர். யாரு புரட்சி சொல்ற காமராஜர் என் தலைவர், அண்ணா என் வழிகாட்டின்ட்டார். இல்ல நீ பேசிட்டே இருக்காதுல குறுக்க குறுக்க. தம்பி அவனை என்ன செய்ய முடியும்? சரி கேட்டே பத்தியா, இவன் வத்த குழம்புன்னு அவனுக்கு தெரிஞ்சிருக்கு. இந்த விளங்காதவன் இந்த ஊர் தானப்பா வத்த குழம்பு தான் ஒழிச்சிட்டே ஒண்ணும் இல்லாம பிறகு வத்த குழம்பு வாழுது. இல்ல நீ பேசணும்னா கீழே போ, பேசப்படாது நீ. சரி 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 சரி, நம்ம பையன் கந்தசாமி தான் குடிக்க மாட்டேன்ல. அதான் அலுவலகம் குடிச்சாருன்னா நிறுத்தவே மாட்டான், நான் பேசிட்டே இருப்பான். நம்ம அரசியல் இருக்கும்போது மாலை போட்டுக்கிட்டு வருங்கால அமைச்சர்னு சொல்லி நம்ம இழுத்துக்கிட்டே இருப்பான் மாலையோட அங்கேயும் இங்கேயும். அப்புறம் தான் தெரியும் இந்த நாய் குடிச்சிருக்கான் போல, கீழே கொண்டு விடுங்கள, அரை மணி நேரமா அங்கேயும் இழுத்தா நான் எப்போ அமைச்சராக விட்டா தானே அமைச்சராக முடியும். என்ன இந்த குடி, அதனால தலைவரால குடிய பார்த்தீங்களா ஒரு படத்தையும் காட்ட மாட்டாரு, சரியா இருப்பாரு. ஒரு தப்பான செய்தி, ஒரு தப்பான காரியம், ஒரு பெண்ணை தொட்டா அதுக்கு சத்தம் தயார் பண்ணாரையா. இப்ப பெத்த அப்பன ஏன் பெத்தன்னு கேட்கான அந்த தனுஷ் எல்லா படத்துலயும். அந்த பேர் படத்துலதான் பெத்த தப்புன்னு தாறுமாறமா பேசுறான். ஒரு பேர் மதிக்க மாட்டேங்கானே சினிமாவாது கரெக்ட் பண்ணி எடுத்தார். அது மட்டும் இல்ல, அந்த பட்டுக்கோட்டை அவருக்கு ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட். பட்டுக்கோட்டைக்கு சிலை திறந்தாங்க பட்டுக்கோட்டையில. அப்ப நான் சொன்னேன், புரட்சி தலைவர் எம்ஜிஆரை தமிழக முதலமைச்சராக்கிய பட்டுக்கோட்டைன்னு சொன்னேன். அதையும் பாட்டு தானே. பானுமதி அம்மா என்ன பண்ணது, நாடோடி மன்னன் படத்தை நடிக்கும் தகராறு பண்ணிட்டு சம்மதமா நான் கூட வர சம்மதமா ஷூட்டிங் நடந்திருக்கு. அப்போ சக்கரபாணி அண்ணன் சொல்லியிருக்காரு, இல்லை இவ கடைசி வரை வரமாட்டா போல தெரியுது, ஏதோ சேட்டை பண்ணா போல தெரிந்தா லேனா செட்டியார் கூட்டி நீ அந்த படத்தில் நடிக்கான்னு ஏதோ சொல்லிட்டார். லேனா செட்டியார் நம்ம பவர்ஃபுல்லு, இந்த அம்மா நடிக்க மாட்டேன்ட்டு. அப்பதான் சரோஜா தேவி இன்ட்ரடியூஸ் பண்றார், உள்ள கொண்டு வர்றார். அப்ப அந்த அம்மா என்ன பண்ணிக்க, திரும்ப பானுமதி இந்த ஒரே ஒரு பாட்டு சீனால் எனக்கு கொடுங்கன்னு இருக்கு. அதுதான் காடு வளைஞ்ச மச்சான் நமக்கு கையும் காலம் தானே, சும்மா கிடந்த நிலத்தை கொத்தி சோம்பல் இல்லாம ஏர் நடத்தி கண்ணாக்கரையை வசத்தி கட்டி கரும்பு கொல்லையில் வாய்க்கால் வெட்டி சம்பா பயிரை பறிச்சு நட்டு தகுந்த முறையில் தண்ணீர் விட்டு நெல்லு விளைஞ்சிருக்கு, வரப்பின் உள்ள மறைஞ்சிருக்கு, அட காடு விளைஞ்ச மச்சான் அந்த பாட்டு. பானுமதிலாம் எவ்வளவு பெரிய ஆர்டிஸ்ட்.
டைரக்ட் பண்ணுவா, பாடுவா, ஆடுவா, திமிர் பிடிச்சவா. ஆனா ஒண்ணு பாருங்க, கடவுள் என்ன பண்ணுவானா, புதுசா ஒரு ஆளை கொண்டு வரும்போது ஒரு ஆளை க்ளோஸ் பண்ண, பானுமதியை கட் பண்ணா சரோஜாதேவி வந்துருச்சு. இன்னொரு பாருங்க, அந்த கண்ணதாசன் எழுதின பாட்டு அவருக்கு மட்டும்தான் சொந்தமா இருக்கு. மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும்னு. அது அந்த செட்டி இவருக்கு மட்டும்தானே எழுதுனான். செட்டி இவருக்கு 1000 சண்டை இருக்கட்டும், நான் அவரை செட்டின்னு தான் கூடுவாங்க கண்ணதாசன் நேருக்கு. அவருக்கு என் மேல ரொம்ப வருத்தம், இவ்வளவு பழகுவீர் நான் சொன்னேன்னு குடிக்க மாட்டேங்கிறேன். அவள் வருத்தத்தை பாருங்க. தலவாசல தங்கி இருக்கோம். இவர் ராத்திரி சொல்லாரு, ஒரு சங்குல வச்சு உனக்கு ஒரு அம்சம் போட்டணுமா, ஒரு ரூமும் போட்ட வேண்டாம், நீ மூடிட்டு. ராத்திரி போய் ரூம்ல பார்க்க ஆளை காணும், வேட்டி கிடக்க ஆளை காணும். அந்த தலவாசு விராந்தால அவள் ஒண்ணுமே இல்லாம நடந்துகிட்டு இருக்கா. அப்புறம் நான் பிடிச்சு கொண்டு நானும் ஆர்எஸ் பாண்டியன் உள்ள போட்டு வேட்டியெல்லாம் போட்டு மூடிட்டேன். காலையில 10க்கு தான் எழுந்திருப்பார், 10:30 ஏஞ்சாரு. ஒன்னு சொன்னேன், என்னென்னாச்சு இப்படிலாம் அசிங்கப்படுத்தி ராத்திரி இப்படி நடந்தேன்னா அவளை என்ன கேட்கா, முழு திருக்குறமும் கண்டீர்களாங்காரு. ஏதோ விஸ்வரூப தரிசனம் மாதிரி செட்டி கொழுப்ப பார்த்தீங்களா, முழு திருக்குறமும் கண்டேன். அம்மனை முட்டி அழைச்சிட்டு முழு திருக்குறள் உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருக்கணும். அவர் ஒரு ஆள். அவர் என்ன சொன்னாரு, அரசவை கவிஞர்னாரு, நான் புழுதி வாரி தூற்றினேன், அவன் பொன் கொடுத்து போற்றினான், அவன் தான் எம்ஜிஆர். உங்களுக்கு தெரியுமா, அந்த காலத்துல கலைஞரும் சிவாஜியும் ஒரு செட்டா இருப்பாங்க, கண்ணதாசன் இவர் ஒரு செட்டு. வசனம் போனா கண்ணதாசன் தான் எழுதுவார். நாடோடி மன்னர் கண்ணதாசன், அப்புறம் தான் ரவீந்திரன் எழுதுறார். இவருக்கு சங்கர் அவர்கள் தலைவருக்கு சில வசனம் நான் சொல்ல மாட்டேன், கவிஞர் எழுதல ரவீந்திரன் நீ எழுது. அந்த நேர்மையை பாருங்க. ரவீந்திர கடைசியில கூப்பிடுறாரு, இதுல படத்துல கதை வசனம் கண்ணதாசன் தான் வரும், நீ வருத்தப்பட்டுறாத, பெரிய ஆளு, நான் அசிங்கப்படுத்த முடியாதுல்ல. முடியாதுங்க, முடியாது. அது ஏன்ட்ட ஒரு பேர் சொன்னா, ஏன் தருத்திரம் என்னாச்சு, நான் போய் கும்பிட்ட பொழுது தலைவர் பைக்குள்ள கைவிட்டாரு, 2 ரூபா கட்டு வந்துட்டு இருந்தேன். அவனுக்கெல்லாம் 500 ரூபா கட்டு வந்தேன்னு நினைச்சுக்க, 2 ரூபா கட்டு வந்தேன், உன் தரத்துல அங்கேயே வந்திருக்கேன், நான் என்ன பண்ண முடியும்? இன்னொரு பாருங்கய்யா, நினைச்சா மந்திரி இல்ல இல்ல, ஒரே நேரத்துல 10 மந்திரியை தூக்கிடுவாரு, சத்தமே இருக்காத. யாராவது சத்தம் போடணும், அவரே கொடுத்தார், அவரே எடுத்துக்கொண்டார், அதுக்கு மேல பேச மாட்டோம். மீண்டும் கொடுத்தால் தந்தால் பெற்றுக் கொள்கிறோம். பேச முடியாதுங்க. தப்பு பண்ணிட்டான்னா தோட்டத்துல விருந்தே தனியா இருக்குமே, அதுல எங்களுக்கு தான் தெரியும். ஆரம்பிங்க தேவை பழக்கடை பண்ணி ஜேப்பெல்லாம் கூட வந்தாங்க நம்ம வீட்டுக்கு வந்தா. அப்பதான் பழக்கடை பண்ணி சொன்னான், நீங்க அண்ணன் என்ன என்ன சீரழி சில்லிச்சு தெரியுமா, மெட்ராஸ் மதுரையில கூட்டம் பேசின்னு வாங்கினால அவர்கிட்ட. ஆனா அதெல்லாம் எல்லாம் வசதி பண்ணி கொடுத்துருவாரு. கடைசியில எல்லாம் முடிஞ்ச உடனே 10 12 ஒரு டஜன் வேட்டி சட்டை ஒரு 5 லட்ச ரூபாய். வாழப்பாடி தான் என்கிட்ட சொல்லுவார், ரசிப்பார் வாழப்பாடி. இப்படிலாம் ஒரு ஆள் பார்க்க முடியாது. ஒரு ராமச்சந்திரன் ஒருத்தர் மானம் தேட்டத்துல இருந்திருக்காரு. அவர் வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னால வாழப்பாடி வந்து அழுறாரு, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். அப்ப இவர் கேட்கிறாரு, வாழப்பாடி எம்ஜிஆர் போய் பாக்குறீங்களா, நினைவு இருக்குமான்னு கேட்கிறாரு. அண்ணே இவர் வாழப்பாடி, அவருக்கு மட்டும் நினைவு இருக்கான்னு நினைக்காத, நான் போன் பண்றேன் இப்போ. ஒரு 3 நாள் கழிச்சு அவர் போறார். சம்பத் கீழே வந்து மாடம் தேட்ட ராமச்சந்திரன் இவர் வா போயிருக்காரு. அவ்வளோ கேட்டுக்காரு, பிள்ளைகள் என்ன பண்ணுது எல்லாம் கேட்டுட்டு ஒரு பெட்டியை தூக்கி கொடுத்துட்டாரு.
இவன் எதிர்பார்த்தது எவ்வளவு? ஒரு 25 ரூபா எடுப்பாருன்னு போயிருக்கான். பெட்டியை கொண்டு வாழப்பாடி வீட்டுக்கு வந்துட்டான். திறந்தான் 15 லட்சம் ரூபா. அப்புறம் அவனுக்கு நாங்க சோடா அடிச்சுக்கிட்டு இருந்தோம், நான் போலீஸ்காரன். அவன் கீழே விழுந்துட்டான். ஆனா நான் வாழப்பாட சொன்னையா துட்ட தலைவர் விட்டு தான் செத்து போயிடும் உங்களுக்கு. 15 27 15. அதான் இங்க முதலே குரல் சொன்னா இளநன்மை கேட்டுட்டா அப்புறம் வேற எங்கேயுமே இல்லைன்னு கேட்கக்கூடாது. எப்படி மனுஷன் சின்னப்பா தேவரை முதல்ல இவர் தான் அறிமுகப்படுத்துறாரு சினிமாவுக்கு. வேற ஒரு ஸ்டண்ட் நடிகரை போட்டிருக்கான். அப்ப எப்ப சாதாரண நடிகர்.